வணக்கம், நான் உங்கள் இரா. பெங்கால் புயல் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தமிழர் தாயகத்தில் பல்வேறு இன்னல்களை, நெருக்கடிகளை, அழிவுகளை, சேதாரங்களை ஏற்படுத்தி சென்றிருக்கின்றது. அவ்வாறு மறைமுகமாக ஒரு பாதிப்புகளை சந்தித்த தரப்பாகத்தான் இந்த நாற்று மேடை செய்கையாளர்கள் காணப்படுகின்றார்கள். தீவகம் உள்ளிட்ட யாழ்குடா நாட்டிலே புகையிலை செய்கையை மேற்கொள்கின்ற அத்தனை விவசாயிகளுக்குமாக நாற்றுகளை உற்பத்தி செய்து வழங்குகின்ற ஒரு இடமாகத்தான் இது அமைந்திருக்கின்றது. வடமராட்சியின் பொலிகை மண்ணிலே கந்தவனபதி ஆலயத்துக்கு அருகாமையிலே காணப்படுகின்ற இந்த நாற்று மேடை தயாரிக்கப்படுகின்ற நாற்று மேடையில் தயாரிக்கப்படுகின்ற புகையிலை கன்றுகள்தான் ஒட்டுமொத்தமாகவே யாழ்குடா நாட்டினுடைய புகையிலை செய்கையாளர்களுடைய ஆதாரமாக விளங்குகின்றது. உரிய காலத்திலே இந்த நாற்றுகள் விற்கப்படாததன் காரணமாக, அதாவது இந்த மழை மிக தாமதமாக இந்த ப பருவமழை கிடைத்திருக்கின்றது. இதன் காரணமாக விவசாய நடவடிக்கை என்பது பின்தள்ளி போயிருக்கின்றது. இங்கே பார்த்தீர்களானால் மிக நெருக்கமாக இந்த நாற்றுகள் வளர்ந்திருக்கின்றது. உரிய காலத்திலே அந்த நாற்றுகள் விற்கப்படுகின்ற நிலைமை வருகின்ற போது அதனுடைய பாதிப்புகள் மிக குறைவாக இருக்கும் என்று கூறுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பெங்கால் புயலினுடைய மழையினுடைய தாக்கத்தால் அந்த இலைகளிலே ப பங்கஸ் தொற்று ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் முற்றிலுமாக இயற்கையான சேதனை பசலை முறையில் தான் இந்த நாற்றுகளை அவர்கள் தயார் செய்கின்றார்கள். சில புழுக்கள் பூச்சிகள் பிடிக்காத வகையிலே அவர்கள் கிருமி நாசினிகளை தெளித்தாலும் அதனுடைய அடிப்படை என்பது ஒரு சேதன பசலையில் தான் பயன்படுத்துகின்றார்கள். இவ்வாறு பயன்படுத்துகின்ற இந்த நாற்றுகளை சுமார் ஐம்பது நாட்களுக்குள்ளாக அவர்கள் விவசாயிகளிடம் கைமாற்றி விட வேண்டும். அந்த அந்த படிமுறையில் தான் அவர்கள் அந்த நாற்றுகளை விதைகளை தூவி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இந்த ஒரு மேல்படையில் இருப்பவை அப்படி இருக்கு, இதெல்லாம் அந்த வெள்ளத்திலே அழிந்தவை.
என்ன மாதிரி இப்போ இந்த புயல் வந்து போயிருக்கு, என்ன மாதிரி பாதிப்பு அழிஞ்சாலே?
இப்போ சேதங்கள்லாம் இப்போ எல்லாம் ஆட்கள் முதல்ல போட்டு தோட்டம் செய்தது எல்லாம் அழிஞ்சு போச்சுது. எல்லாம் இப்படி தான் கிடக்குது. என்ன இப்படி அடுத்த பேர் வரப்போன்றாங்க. என்ன செய்யறது? ஏதோ இயற்கையோடு சேர்ந்து இயற்கையோடு நாங்கள் போராட முடியாது. ஏதோ முட்டி மோதி கொண்டு போய்கொண்டிருக்கிறோம்.
தொடர்ந்து இந்த மழை இருக்கிறதால வந்து இந்த நாற்றுகளுக்கான கேள்வி எப்படி இருக்குது?
நாத்துகளுக்கான கேள்வி என்று என்ன நீங்கள் இந்த அழிவை பற்றி கேட்குறீங்களோ இல்லை?
இல்லை இப்போ இதால் உங்களோட விற்பனை எப்படி?
ஓ, நஷ்டம்தான், தொழில் பாதிப்பு தான், தொழில் பாதிப்பு தான், தொழில் இல்லை தான், முற்றாக இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்படி தான் இந்த மாதிரி அரையங்குறமாக கிடக்குது, ஒரு நிரந்தரம் இல்லாமல் கிடக்குது. நீ அடுத்த கட்டம் திருப்பி கிண்டி கிளறி போட்டுக்கிட்டு எடுத்தால்
பெரும்பாலும் எல்லா இடமும் தோட்டக்காணி எல்லாம் வெள்ளம் நிற்கிது. அப்போ அங்கே அவிகள் தோட்டம் செய்யாட்டி உங்களோட நிலைமை?
இல்லைங்க நான் அதுதான் கஷ்டம்தான். அவங்கள நம்பித்தான் நாங்கள் இப்போ நாங்கள் அவங்கள நம்பி நாற்று போட்டு ஒரு குறிப்பிட்ட நாளை ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளையால் நாங்கள் இதை சந்தைப்படுத்தணும். அப்படி சந்தைப்படுத்த முடியாட்டி இது கடுமையாக வளர்ந்து என்றால் பிரியோசனம் இல்லாமல் போடும். அவங்களுக்கும் பிரியோசனம் இல்லாமல் போடும், எங்களுக்கும் பிரியோசனம் இல்லாமல் போடும். இப்போ அவங்க வர பஞ்சு படுறாங்க. இப்போ அஞ்சாந்தேதி மட்டும் அடுத்த புயல் இருக்கின்றபடியால் நடுக்கார ஒருத்தரையும் காண இல்லை, ஆக்களை காண இல்லை. தோட்டங்களுக்கு பெய்த மழையாலேயே இன்னும் அவங்களுக்கு இந்த இந்த உழக்கூடிய மாதிரி வசதி வாய்ப்பு இல்லாதால இப்போ இங்கே வருக வருகை குறைஞ்சி போச்சுது. நாற்றுகளும் அழிஞ்சு அப்படி இப்படி கிடக்குது. இதுகளை கொடுப்போம் என்றாலும் அதுக்கும் ஆட்கள் இல்லை. அவங்களை அடுத்த மழையை பார்த்தோன்னு இருக்கிறாங்க. நீங்கள் அஞ்சாந்தேதி பிறகு தான் அதுக்கு இங்கே கொஞ்சம் கூடுதலாக வளர்ந்து என்றால் இது சந்தைப்படுத்த முடியாத ஒரு ஒரு
எத்தனை நாள் நாற்றுல கூடுதலாக நீங்கள் கொடுக்குறீங்க?
நாங்களும் இப்போ எங்கள் தீவு பக்கத்தாக்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாளே தீவுக்காரர் வந்து கொண்டு போயிடும். இது ஒரு பதிக்கண்டுன்னு சொல்லி சின்ன கொண்டு அவியல் புற பதிவு பண்ணி திருப்பி அவியல் போட்டு வைக்கிறது. இப்போ நேரடியாக நேரடியாக நடுறதுக்கு வெளியா பக்கம் வந்து வராங்க, நேராக கொண்டே நடுறாங்க. அது வந்து என்னென்றால் இப்போ அவியல் இப்போ வர இப்போ யோசிச்சு ஒன்று நிற்கணும், மழையாக பார்த்தோன்னு இருக்கணும். அவியல் வரக்குள்ளே இது ஒரு ஐம்பது நாளாக கடந்துட்டுன்னு சொன்னால் இது மேடையில் கூடுதலாக வளர்ந்துடும். அப்போ பிறகு அவையில் என்ன செய்யணும், இது வளர்ந்து போச்சுன்னா அதுக்கு டிமாண்ட் குறைஞ்சி ஓடும்.
வளர்ந்து என்றால் வந்து
வளர்ந்து கண்டா அது பெரிய அந்த அவங்க பிறகு அது அந்த விலைக்கு எடுக்க மாட்டாங்க. பிறகு குறைச்சி தான் கேட்பாங்க. வெங்காயத்துக்கு நடுறதுக்கு அப்படி வளர்ந்து போச்சுட்டு விட்டுருவீங்க.
வளர்ந்தா என்ன பாதிப்பு?
அது வந்து வேர் பெருசாக வந்து அங்கே நிலை ஒரு இங்கே ஒரு ஐம்பது நாளையால இங்கேருந்து கொண்டு அங்கே வைக்கணும் அவைகளுக்கு. பிறகு இங்கே கூடுதலாக வேர் விழுந்துன்னா அதை அப்படி கொண்டு அங்கே வைக்கிறோம். அங்கே பிறகு பெருசாக பெருசாக வராத மாதிரி அவை அப்படி அளவு எடுக்க மாட்டோம் பிறகு. அப்படி இல்லாட்டி வெங்காயத்துக்குள்ளே வைக்கிறாங்கன்னு சொன்னால் வெங்காயம் பிடுங்கி போட்டு கடைசி நேரங்களில் வர்றாங்களா அப்படி பெரிய கண்டு எடுக்கணும். பெரிய கண்டு எடுக்க மாட்டோம். இந்த இந்த பருவத்திலேயே நாங்கள் கொடுத்துருவோம். இந்த பருவத்தில் கொடுத்துருவோம். இந்த பருவத்தை தாண்டினால் பிறகு அது இந்த விலை விலையை வச்சு கொடுக்கல.
இப்போ ஐம்பது நாளுக்குள்ளே கொண்டு போனால் தான் அவைகளுக்கு.
ஐம்பது நாளைக்குள்ள நாங்கள் கொடுக்கணும். நாங்கள் இப்போ இது கொடுக்குற எங்களுக்கு விற்கிற நேரம் வந்துட்டுது, ஆக்கள் பெறத்து இல்லை. மழையும் மழைவு ஆக்களும் பெறாட்டி மற்ற செய்தம் முற்றாக சேதம் தான்.
அப்படி வரையிலேன்னா என்ன செய்வீங்க?
அஞ்சாந்தேதி வரையில என்றால் இனி இப்படியே கிடந்து ஆயிரம் ரூபாய் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு கேட்குற விலைக்கு கொடுக்க வேண்டாம் கொடுக்குறது. அப்படி இல்லை என்றால் அது அழிச்சு போட்டு திருப்பி போடணும்.
ஓ, திருப்பி இதை அழிச்சு தான் நீங்கள் ஒன்றும்
திருப்பி அழிச்சு போடுறதாலும் அந்த எருத்தன்மையெல்லாம் போயிடும். இப்போ நாங்கள் இதில் மாட்டெரு ஆட்டெரு என்று போட்டு இதில் பராமரிச்சு எடுத்து இந்த மழையில ஆடி போட்டு இரண்டு சத்துகள் இப்போ ஏற்கனவே போயிட்டுது. இனி இதை அழிச்சு போட்டு திருப்பி போடணும்னா புதுசாக போட்டு தான் போடணும்.
முழுக்க இயற்கை பசலை தான் பாவிக்கிறது.
இருக்க பசலை தான் கீழே மாட்டெரு போட்டு மேலே ஆட்டெரு போட்டு இப்படிதான் போடுறது. அலசி போடாமல் போட்டு இந்த புல் மந்து அந்த அந்த புல்லு ஒன்று இருக்கும், அந்த புல்லு வெட்டி கொண்டு போடுறது மேலே மழையை அலசி போடாமல் போட்டு இப்போ எங்களுக்கு சேதங்கள்லாம் நஷ்டம் நஷ்டம் தான் இந்த முறை. ஒரு லட்சம் எப்படியும் ஒரு சாதாரணமாக ஒரு பத்து முறை போடுறோம்னா ஒரு லட்சம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபா இல்லாமல் இப்போ கூலிகளும் கூட ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கேட்குறாங்க. புல்லு கொத்துறாக்களே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு நேரத்துக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு மணி மட்டும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. புல் எடுக்கிற பொம்பளைகளுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு மணி மட்டும், எட்டரை இருந்து ஒரு மணி மட்டும். புல்லு கொத்துறாக்கள் புல்லா ரெண்டா மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. கஷ்டம். அப்போ கஷ்டம்தான், என்ன செய்யறது, ஒன்றும் செய்ய முடியாத கிடக்கு. நாங்களாக கஷ்டப்பட்டு பாடுபட்டு கூலிகள் கொடுக்காம நாங்களாக கஷ்டப்பட்டு எடுப்போம்னு சொன்னால் அதுக்கு மழை இப்படி பிரச்சனையாக கொடுக்குது. இயற்கை இந்த முறை சொல்லு கேட்குது இல்லை, இன்னும் செய்ய முடியாது.
என்ன செய்ய
எந்தெந்த இடங்களுக்கு இங்கேருந்து உங்களோட நா நாற்று போகுது?
எங்களோட நாட்டு இங்கேருந்து கூடுதலாக யாழ் மாவட்டம் புல்லான்னு சொல்லலாம். சங்கான அளவெட்டி எல்லா இடமே வடமா யாழ் மாவட்டம் புல்லான்னு சொல்லக்கூடிய. இப்போ தீவு பக்கம் வேறு அங்கே தீவு தொங்கல் வரைக்கும் போவோம் எங்களோட நாட்டு.
இங்கே வேறு எங்கேயாவது நாற்று மாடை போடணுமா போயில?
இங்கே பெருசு பொலிகண்டி தான் எல்லா இடம் கொஞ்சம் கொஞ்சம் போடின அங்கே தீவுல கொஞ்சம் போடின மண்டை தீவு பக்கம் போடணும்னா. ஆனால் பொலிகண்டியில் இந்த இதுக்கொன்று பிரபலமான இடம்னா அந்த பொலிகண்டி தான். இப்போ இன்றைக்கு நாளைக்கு இல்லை. இப்போ நாங்கள் இப்போ இது நாங்கள் இப்போ ரெண்டு மூணு நாலஞ்சு வருஷமாக நாங்கள் செய்கிறோம்.
எவ்வளோ காலமாக இது செய்கிறீங்க?
இது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு மேற்பட்ட தொழில் என்று சொல்கிறாங்க. நாங்கள் அறிஞ்ச கால இப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் செய்தாக்களும் இருக்கிறோம் இந்த தொழில்.
ஆ,
அதுக்கு முதல் செய்தாக்களும் இப்போ இருக்கிறோம்.
ஒரு பாரம்பரியமாக இங்கே இந்த நாற்று மாடை
ஒரு பாரம்பரியமாக இந்த மண்ணுக்கு, இந்த பொலிகண்டி மண்ணுக்கு இது ஒரு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. இந்த ஒரு ஆறு மாசத்துல எல்லாரும் ஒரு தொழில், எல்லாருக்கும் ஒரு தொழில் மாதிரி.
இப்போ இது இப்போ ஒரு பல பேற்ற ஒரு வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு இங்கே நீங்கள் ஒரு
ஓ ஜீவாதார தொழில் வாழ்க்கை அங்கால இதில் நாங்கள் உள்ள உள்ளுக்குள்ளே எல்லாம் பொம்பளையா வீடுகளுக்கு பொம்பளையாக்கலாம் ரெண்டு மூணு ரெண்டு மூணு மூணு ரெண்டு போட்டும் கூட போகிற வழி எல்லாம் இருக்குது.
ஆ வீடுகளில்
பொலிகண்டி புல்லா பொலிகண்டிக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஒரு ஆறு மாதம் தொழில்.
ஆறு மாதத்தில் இது
ஓ நான் எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் வாங்கினால் ஒரு தை மாசி பங்குனி மட்டும் இந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு கிண்டி போட்டு திருப்பி இந்த பெரிய கிணறு ஒரு பங்குனி மட்டும். மறுபடி தையும் பொங்கலோட கொஞ்சம் குறைஞ்சிரும். அங்கே ஒன்று ரெண்டு இடையில ஒரு மாசி மட்டும் பார்க்கலாம்.
ஒரு வருஷத்தில் ஒரு ஆறு மாதம்
ஒரு ஆறு மாத தொழில் வடிவான நல்ல தொழில் செய்தால் மற்ற ஆறு மாதத்தை கால ஜீவான தொழிலுக்கு வந்து இருக்கும்.
இப்போ நாற்பது ஐம்பது நாளுக்கு எடுத்த அப்புறம் திருப்பி உடனே போடுவீங்க.
நாங்களும் எடுக்க எடுக்க அப்புறம் கொட்டையை தூவி கொண்டு போட்டு கொண்டு கொட்டையில கீழே தூவி தூவி என்ன கீழ் கண்டு மேல் கண்டு வந்து கொண்டிருக்கோம். அப்படி இப்போ எடுக்கிற இப்போ நாங்கள் எடுத்து போட்டு இந்த இந்த சின்ன நம்மளுக்கு இப்படி கண்டை பிடுங்கி போட்டு கீழே மண்ணோட கலந்து எறிஞ்சு விட்டா அந்த இடையிலுக்கு வந்து திருப்பி முளைச்சி வரும்.
ஆ ம் ம். அப்போ இந்த கன்று மற்ற மேலே இருக்கிற அப்படியே நீங்கள் கொடுக்காம வளர்ந்துன்னு சொன்னால் கீழே இருக்கிற கன்றுகள்
அதை அழிஞ்சு அதான் இந்த கண்டு வளர வளர கீழ்கண்டு அழிஞ்சு கொண்டு போகும். அதுக்காக தான் அந்த பருவத்தில் இதை கொடுக்கணும்.
ஒன்று வாங்காட்டி ஃபுல்லாகவே மற்றதும் சேர்ந்து.
இதை இதை கொடுத்தா ஃபுல்லாக இது மூடினோன்னா அது கீழே அந்த பக்க அந்த இது தன்மைக்கு அழிஞ்சு மழையில கூட ஈரத்தன்மைக்கு கூட அழிஞ்சு விடும். இப்போ நாங்கள் பிடுங்கி பிடுங்கி காற்று பட மாதிரி இதாக்கி கொண்டு வரோம். இதெல்லாம் நெருக்கம் நிற்கிது. இதெல்லாம் பிடுங்காத இங்கே அவி இங்கே அப்படி அவிஞ்சு அவிஞ்சு போகுது.
ஆமாம். ம்.
எல்லாம் பிள்ளை தான் மருந்து எலும்பில எல்லாம் பிள்ளை மாட்டு ஆட்டு இது புழுவுக்கு அடிக்கிறது.
இப்போ மருந்து என்னத்துக்காண்டி அடிக்கிற நீங்கள்? ஆ,
புழு வேட்டைக்கோளோட மருந்து புழுவுக்கு பாய்க்கிறது. மற்ற பங்கஸ் மருந்து இந்த அழ உரியலுக்கு ஒரு மருந்து பங்கஸ் மருந்துன்னா அது இப்போ வேலை செய்யுது. முந்தி வேலை செய்த மருந்து இப்போ ஒன்றும் வேலை செய்யுது. சும்மா அதே பக்கெட்டுகள்லாம் வேறு வேறு நிறைய இருக்குது.
அதே இதானோ அதே மருந்தானோ இல்லாட்டி வேறு?
அந்த கொம்பை இந்த கொம்பை நிறைய மருந்துகள் இருக்குது. ஒன்றும் பெருசாக ஐயா இந்த மழை இந்த சும்மா ஒன்று சும்மா நார்மல் ஆளுகளை கட்டுப்படுத்தும். இந்த மழையில் இதில் எப்படி தாக்கங்களுக்கு மருந்து யோசனம் இல்லை.
சில வழி அடிச்சும் பிரயோசனம் இல்லை.
என்ன செய்ய தொழிலை விடக்கூடாதுக்காக அடிக்கிறதா தான்.
அப்போ இதுக்கு இப்போ விவசாயத்துறை சார்ந்த இந்த நடவடிக்கைகள் எப்படி இருக்குது இந்த?
இதுக்கு அப்படியான ஒரு பெருசாக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் செய்யப்படி அப்படி ஒரு விவசாயத்துறை கூடாக இது ஈடு வேணும் அப்படி ஒன்று இல்லை. இதை இங்கே விவசாய சங்கம் மட்டும் இருக்கிறோம். இங்கே எங்களோட சங்கங்கள் எங்கள் ஊருக்கு இருக்கிறோம். அந்த மலையிலிருந்து இப்போ இதோட எல்லாம் கொஞ்சம் இதாக போச்சு. இப்போ அப்படி முந்தி இருந்தது தான் அப்படி நிவாரணங்கள் மண்ணெண்ணெய் மானியம் கொடுக்குறதா அப்படி இருந்தது முந்தி.
ம்.
இப்போ அப்படி ஒன்றும் இல்லாத மாதிரி போட்டுது. இப்போ
உங்களுக்கு பெருவாரியான ரெப்ப அப்படி ஒன்றும் இல்லை தானே? என்ன அள்ளித்தானே ஊற்றுறது.
இது நாங்கள் க தண்ணி அள்ளி தான் ஊற்றுறோம். இந்த கிணறு இந்த இவ்வளோ இந்த பெரிய தேசத்துக்கே இந்த கிணறு தான் சமாளித்து கொண்டு இருக்குது. வேண்டாம் மோட்டர் போட்டு இறைச்சா அது தாங்காது கிணறுண்டாக்கா அள்ளி தான் ஊற்றுறது.
ம்.
வழி அள்ளி தான் ஊற்றுறது. எல்லாரும் எட்டு பத்து பதினஞ்சு ஒரு ஆளுக்கு பத்து பேர பதினஞ்சு மூணு தான் இருக்கு.
இதுக்கு ஒரு பதினஞ்சு பத்து ப பத்து பதினஞ்சு பேர் போடும் நமக்கு. பத்து பதினஞ்சு பேர் இருக்கு இருக்கு நம்ம தொழில் செய்கிறாங்க.
ஆ.
இவ்வாறு இலைமறைகாயாக பலர் பல்வேறு தொழில்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவர்கள் உண்மையிலே ஒரு குடும்ப கைத்தொழில் போன்றுதான் இந்த நாற்றுமடை தொழிலை செய்து வருகின்றார்கள் என்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பரந்துபட்ட கட்டமைப்பு சார் அமைப்பாக அவர்களுடைய செயல்பாடு இல்லாததன் காரணமாக அவர்களுக்கு இழப்பீடுகள் தொடர்பாக ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கோ அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கோ வாய்ப்புகள் இல்லாத நிலைமை அவர்களூடாக உரையாடுகின்ற போது அறியக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு நாட்டினுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், சமூகத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், அதனுடைய பின்னணியிலே இவ்வாறு பலர் இளமரகாயாக தங்களுடைய உழைப்பை சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இந்த பதிவிலே உணர்கின்றோம். ஆகவே மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரா. நன்றி, வணக்கம்.